அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். நம்ம தினமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்களில், அதாவது அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான இந்த நாட்களில், இன்னும் வருஷத்திலேயே சிறந்த நாட்களான இந்த நாட்களில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல்கள் மற்றும் துஆக்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சிறிய சூறா தான் இது. ஆனால் இது எவ்வளோ பெரிய பொக்கிஷம் தெரியுமா உங்களுக்குலாம்? நம்மள பல பேருக்கு இது மனப்பாடம். ஆனால் இதோட பலன்கள் சிறப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து அவ்வளோ தெரிகிறது கிடையாது. நம்ம எந்த ஒரு அமல் பண்ணினாலும் அதோட சிறப்புகளாக இருக்கட்டும், அதை உணர்ந்து நம்ம பண்ணினா மட்டும்தான் நமக்கு அதோட நன்மைகளை நமக்கு கிடைக்கும். நீயத்துப்படி தான் நமக்கு வந்து கூலி கிடைக்கும். அதனால் இந்த சூறாவை ஓதுனா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அதுக்காக நான் இதை ஓதுறேன் அப்படின்னு நீயத்து வச்சு ஓதும் பொழுது நம்மளும் அந்த பலன்களை வந்து அடைந்து கொள்ள முடியும். இந்த ஒரு சூறா பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து ஆச்சரியப்படுத்திய ஒரு சூறா இது. இப்போ இந்த சூறாவுடைய சிறப்புகளையும் கிடைக்கக்கூடிய பலன்களையும் பார்க்க முன்னாடி இன்னும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனால இருந்து கிளம்பி தபூக் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து யுத்தம் நடக்க போகுது. மதீனாலேருந்து தபூக் இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தூரம் தான். அப்போ அங்கே இருக்கும்போது ஒரு நாள் காலையில் வழக்கம் போல் சூரியன் வந்து உதிக்குது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சூரியனையே வந்து வச்ச கண் வாங்காமலே வந்து பார்க்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா அந்த சூரியனுடைய கதிர்கள் வந்து வெளிச்சம் எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிரகாசமாக இருக்குது. அப்படி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க. அவங்க வந்து எப்பவும் போல இல்லாமல் இன்னைக்கு சூரியனையே வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி சூரியனுடைய கதிர்கள் வந்து வித்தியாசமாக இருக்கே, ரொம்ப பிரகாசமாக, இன்னும் அந்த கதிர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கும்போது கண்ணு கூசும் இல்லையா, ஆனால் கூசவே இல்லையே, பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ஏதோ ஒரு புதுமையான விஷயம் வந்து நடந்திருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் உங்களுக்கு தோன்றது வந்து உண்மைதான், உங்கள் தோழர் முஆவியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மதீனால வஃபாத் ஆகிட்டாங்க. இவங்களோட வஃபாத் செய்தியை கேட்ட அப்புறம் எல்லா மலக்குமார்களுமே வந்து பார்த்திங்கன்னா வானத்திலிருந்து இறங்கியிருக்காங்க, அதனால தான் வந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா மலக்குமார்கள் எல்லாமே வந்து ஒளியால் படைக்கப்பட்டவங்க, நம்ம வந்து மண்ணால் படைக்கப்பட்டிருக்கோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒளியினால் படைக்கப்பட்டவங்க. அப்படி அவங்க எல்லாரும் ஒரே நேரத்தில் பூமிக்கு இறங்குறதுனால சூரியனுடைய ஒளியும் வந்து பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மதீனால இருக்கக்கூடிய உங்கள் தோழர் முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்கறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமாம் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னதுமே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஜனாசாவை பார்த்திங்கன்னா பூமியை சுருக்கி வந்து காட்டுறாங்க. இதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்க்குறாங்க. அவங்களோட முகம் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்காமா. சுப்ஹானல்லாஹ். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு நான் ஜனாசா தொழுவ வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாராளமாக நீங்கள் வந்து தொழுவ வைக்கலாம், இங்கே இருந்தே நீங்கள் வந்து தொழுவ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தபூக்ல இருந்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஜனாசா தொழுகையை நடத்துகிறாங்க. அந்த ஜனாசா தொழுகையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சஹாபாக்களும் கலந்துக்கிறாங்க. 2 சஃப்பு ஃபுல்லாக வந்து மலக்குமார்களே நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இவங்களுக்கு ஜனாசா தொழுகை தொலை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் எல்லா மலக்குமார்களும் இங்கே வந்து நிற்கிறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 2 சஃப்பு மலக்குமார்களே நிற்கிறாங்க. 2 சஃப்புனா அங்கே உள்ள கணக்குப்படி பார்த்திங்கன்னா ஒரு சஃப்லேயே வந்து 70,000 மலக்குமார்கள் நிற்பாங்களாம். இவ்வளோ மலக்குமார்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அவங்களுக்காக துஆ செய்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. அவங்களோட வஃபாத் செய்தியை கேட்டு மலக்குமார்கள் வர்றாங்க. இன்னும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிப்பு செய்கிறாங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பூமியை சுருக்கி காட்டுறாங்க. சுப்ஹானல்லாஹ், என்னலான்னு பாருங்க. இப்படி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய பாக்கியத்தை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க எப்படி பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா மலக்குகள்லாம் வந்து கலந்துக்கிறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலே யாராச்சும் வஃபாத் ஆகி நிறைய கூட்டம் வருது, அவருக்காக நிறைய பேர் துவா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி ஆச்சரியப்படுறோம், ஒரு பெருமைப்படுறோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஒருத்தரோட மௌத்தை கேள்விப்பட்டு மலக்குகள் இறங்கி வந்து துவா செய்கிறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கேட்கும்போது அப்போ தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க பார்த்தீங்கன்னா குல் ஹுவல்லாஹு அஹத், அதாவது சூரா இஹ்லாஸை வந்து ரொம்ப நேசிச்சாங்க, ரொம்ப பிரியப்பட்டு இந்த சூறாவை ஓதுனாங்க. ஏன்னா இந்த ஒரு சூறால பார்த்தீங்கனாலே தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு சூறால எந்த ஒரு முன்னாள் காலத்தில் உள்ள வரலாற்றை பற்றி அல்லாஹ் வந்து சொல்லலை, இன்னும் எந்த ஒரு சட்டங்களை பற்றியும் சொல்லலை, இன்னும் எந்த ஒரு நபிமார்களை பற்றியும் சொல்லலை. அதில் சொல்லக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், அல்லாஹ்னா யாருன்னு மட்டும்தான் அது அதில் வந்து சொல்கிறான். ஒருவன், அவன் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவனுக்கு பிள்ளைகளும் இல்லை, பெற்றோர்களும் இல்லை, அவனுக்கு இணையாக உலகத்தில் யாருமே இல்லை. இந்த வார்த்தைகள் தான் சுருக்கமாக அல்லாஹ்வை பற்றி வந்து சொல்லியிருக்கிறான். இதை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க ரொம்ப நேசித்து வந்து சொல்லியிருக்காங்களாமா. அவங்க இதை அதிகமாக நேசித்ததுனால அப்படி நேசத்திலேயே வந்து மூழ்கி திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருப்பாங்களாமா. இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னும் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க நிற்கும் போதாக இருக்கட்டும், உட்கார்ந்துருக்கும் போதாக இருக்கட்டும், சுஜூத் செய்யும் போதாக இருக்கட்டும், ருக்கூல இருக்கும் போதாக இருக்கட்டும், இப்படி எல்லா நிலையிலையுமே வந்து அவங்க இந்த ஒரு சூறாவை நேசித்து ரசித்து ஓதுனாங்களாமா. இது அவங்க பிரியப்பட்டதுனாலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவங்கள பிரியப்பட்டான், அல்லாஹ் நேசிச்சதுனாலேயே எங்களெல்லாம் அனுப்பி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்கிறாங்க. பாருங்க, இந்த ஒரு சூறாவை நம்மளும் தினமும் ஓதுறோம், எல்லா தொழுகைகள்லையுமே ஓதுறோம். ஏன் இதை ஓதுறோம்? ஏன்னா சின்ன சூறா, ஈஸியாக நம்ம வந்து சீக்கிரமாக இதை ஓதி தொழுகையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த நீயத்தோட ஓதுனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஹதீஸை நம்ம வந்து சொன்னோம். இந்த ஹதீஸ் பார்த்தீங்க அப்படின்னா தப்ரானில வந்து பதிவாகியிருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சூறாவை, அதாவது சூரா இஹ்லாஸை நீங்கள் 3 முறை ஓதுனாலே குரானை முழுமையாக ஓதி முடிச்ச நன்மை வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கையோட நம்ம வந்து அமலையும் செஞ்சிருவோம். அதனால் ஒரு 3 முறை சூரா இஹ்லாஸை நம்ம ஓதுவோம். நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. கேட்ட நன்மையும் கையோட அமல் செஞ்ச நன்மையும் நமக்கு வந்து இப்போவே கிடைச்சிரும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃப்வன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃப்வன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃப்வன் அஹத். அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களோட நீயத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த சூறாவின் பொருட்டால் அவன் மீது உள்ள நேசத்தை நம் அனைவரின் கல்வியிலும் போட்டு அவனுடைய அளவில்லாத ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.